அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று என்னென்றால், நாங்கள் மாணவர்கள் பல வருடங்களாக தொடர்ந்தேர்ச்சியாக என்ன கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு விடயம்தான், எப்போ சார் இந்த அசேதன ரசாயனவியல் புத்தகத்தை நீங்கள் மீள்பதிப்பு செய்வீங்க? ஸோ அதுக்கான காலம் வந்திருக்கு நாங்கள் கருதுகிறோம். மாண முக்கியமாக மாணவர்கள உண்மையான அந்த புத்தகத்தை படிக்கணுன்ற ஒரு ஆர்வம் தொடர்ந்து எங்களை ரிக்வஸ்ட் வந்து கொண்டே இருக்குது. சந்தோஷமானது ஒரு ஆசிரியருக்கு, அது ஒரு புத்தக ஆசிரியருக்கு அது ஒரு சந்தோஷமான விடயம் ஒன்று இல்லை. இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடிக்கப்பட்டு ஒரு வருடத்துக்குள்ளேயே ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட புத்தகங்கள் விற்கப்பட்ட ஒரு புத்த இது. பல ஆசிரியர்களும் அவங்க மாணவர்களுக்கு நேரடியாக ரெக்கமெண்ட் பண்ணவங்க. பல இடங்களில் எல்லா பிரபலியமான ஆசிரியர்களும் இதை பற்றி எங்கள்கிட்ட யாழ்ப்பாணம் தொடக்கம் இங்கே கொழும்பு கண்டி வரையில் எல்லாருமே இதை எங்களை வரவேற்ற ஒரு நூல். என்ன காரணம்னா இதனுடைய தனித்துவத்தன்மை. அதாவது இது ஐம்பத்தெட்டு பத்து பக்கங்களை கொண்டது. முழுமையாக கேள்வி எப்படி கேட்கப்படுதோ அந்த விதத்தில் தான் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது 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 வளமையான ஒரு பேட்டர்ன் இல்லை. அதே நேரத்தில் இதனுடைய கலர் படங்கள் ஒரிஜினலான படங்கள். ஒரிஜினல்னு சொன்னால் இது பாருங்கள், இது வந்து ஒரு ஜெட்டனோவை வெப்பமேற்றினால் மஞ்சள் வரும்னால் அது எக்ஸாக்டான படம். ரெண்டாயிரத்தி பத்து ஒன்பதாம் ஆண்டு ஒரு செம்மஞ்சள் நிறமான திண்ம மீதியை வெப்பமேற்றினால் பச்சை நிற திண்ம மீதி வரும்னால் எக்ஸாக்டான படம். ஸோ இந்த புத்தகம் இந்த அடுத்தது என்னது, ஐ டூ ஊதா நிறம், கரு கரு ஒரு ஒரு கருமையான திண்மம், அதை சுற்றி ஊதா நிறமான ஒரு வாயு பட காணப்படும், எக்ஸாக்டானது. நாங்கள் பல இடங்களில் தேடி அதுக்குரிய சரியான சோர்ஸை கண்டுபிடிச்சி நாங்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கோம். பல நல்ல சிறந்த ஆட்களை கொண்டு இதை வடிவமைச்சிருக்கிறோம். ஐம்பத்தெட்டு பக்கத்தில் ஆர்ட் பேப்பரில் வந்த புத்தகம் இது. ஒரு ரெண்டு மணித்தியாலத்துக்குள்ள ஒரு புள்ள ஒரு தடவை படித்த புள்ள லேசாக இதை மீட்டக்கூடிய அளவுக்கு தரப்படுத்தப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், அசேதன ரசாயனவியம் ஞாபகம் வச்சுக்கொள்வது ஒரு கஷ்டம். ஸோ அதைத்தான் நாங்கள் நாங்கள் வெளியிட்ட புத்தகத்திலேயே மிகச்சிறிய புத்தகமாக இதை ஆக்கணும். ஏன்னா அந்த பிள்ளைகள் அந்த பாடத்தை ரொம்ப பெரிய பாடமாக, அதிக சிலபஸ் உள்ள பாடமாக கருதுனுச்சு. நாங்கள் அதை ரொம்ப சின்ன சிலபஸ் உள்ள ஒரு விடயமாக அதை இலகுபடுத்தி உளவியல் ரீதியிலையும் அதை நாங்கள் தயார்படுத்தின ஒரு புத்தகம் இது. புத்தகத்தில் ஒரு படிக்க படிக்க விருப்பம் வரக்கூடிய விதத்தில் நாங்கள் அதை செஞ்சுருக்கோம். ஸோ இதுக்கு நாங்கள் என்னென்றால் இதனுடைய அச்சு செலவு காரணமாகத்தான் சில நேரத்தில் நாங்கள் ஒரு மூன்று நான்கு வருடங்கள் இதனை பின்தள்ளினது. ஸோ அதனாலேயும் இந்த முறையும் நாங்கள் ஒரு அஞ்சூறு புத்தகங்களை தான் அடிக்க வேண்டியிருக்கோம். ஆகவே நாங்கள் முன்கூட்டியே ஓர்டர்களை செய்த மாணவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த புத்தகத்தை வழங்க நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம். அதுக்கு மன்னிக்க வேண்டும். ஆகவே இந்த வாட்ஸ்அப்பில் எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வதன் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட புத்தகங்களுடைய இந்த மேலதிக டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்வதோட அதை நீங்கள் ப்ரீ ஆர்டர் செய்து கொண்டால் உங்களுக்கான புத்தகங்கள் உங்களை வீடுகளை தேடி வரும். இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்றால், இந்த புத்தகத்தை வந்து நான் மீண்டும் நான் ஒரு ரெண்டு நாள் செமினார் மூலமாக கிட்டத்தட்ட பன்னெண்டு மணித்தியால செமினாரில் நான் முழுமையாக நானே இது விளங்கப்படுத்த போகிறேன். எப்படி இதை இது எப்படி அணுகிற, இந்த புத்தகத்தை எப்படி படிக்கிற, நீங்கள் இதை தவிர மேலும் என்ன முக்கியமான விடயங்கள் இருக்குது, இதனுடைய அப்டேட்டட் வேர்ஷன் என்னன்ற விடயங்கள் எல்லாத்தையும் சுருக்கமான ஒரு ஒரு அசைத ரசாயனத்தை நான் உங்களுக்கு அந்த பன்னெண்டு மணி அதில் சொல்லித்தர காத்திருக்கிறேன். அதையும் நீங்கள் அதுலேயும் நீங்கள் அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இணைஞ்சு கொண்டு எங்களோட செமினாரில் நீங்கள் முழுமையாக பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ இந்த புத்தகம் வந்து இதுக்குரிய இது இதை பெற்றுக்கொள்ள விரும்பினவர்கள் நீங்கள் முன்கூட்டியே இந்த நம்பர்களோட சேர்ந்து உங்களோட புத்தகத்தை பெற்றுக்கொள்ளுங்க.